கோரக் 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 கோரக்.
ஏம்மா, என் மனசுலையும் ஆசையெல்லாம் போயிருச்சு. ஆனா இவ இன்னும் மகன் வருவான்னு ஆசை வச்சிட்டு இருக்கா. மக கண்டிப்பா வந்துருவான்னு நம்பிட்டே இருக்கா. மகளே, உன் கஷ்டத்தை நான் எப்படி சரி பண்ண போறேன் மகளே? எனக்கு தெரியல, தெரியலையே.
கோரக், போ மகனே, போய் சாப்பிடு.
இல்லை குருதேவா, நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்றதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
குரு மீது இவ்வளவு மரியாதையா?
மரியாதை இல்லாமலா குருதேவா? யார் சொல்லியும் கேட்காம நான் உங்க பின்னாடி வந்தேன். என் மனசுல உங்க மேல பெரிய மரியாதையே இருக்கு குருவே.
மிகவும் நல்லது. வடை சாப்பிட்டு என் வயிறு குளிர்ந்து விட்டது. செல், ஊருக்குள் சென்று இன்னொரு வடை வாங்கி வா.
அப்படியே ஆகட்டும் குருதேவா. அலக் அலக்.
అరే ఇప్పుడే కదా వడ తీసుకెళ్ళావు, మళ్ళీ వచ్చేసావు.
இப்பதானே பிச்சையா ஒரு வடை எடுத்துட்டு போன, மறுபடியும் வந்துட்ட.
ஆமாம் தாயே, உங்கள் கையால் செய்த அந்த வடை என்னுடைய குருதேவருக்கு பிடித்து விட்டது. கொஞ்சம் கருணை காட்டுங்கம்மா.
கருணை எல்லாம் காட்ட முடியாது.
కరుణంతా చూపించలేను, భోజనం ఏంటి ఊరికే వస్తుందా?
சாப்பாடு என்ன சும்மா கிடைக்குமா?
அப்படி சொல்லாதீங்கம்மா, என்னுடைய குருநாதர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
అంత పెద్దవాడా మీ గురువు?
அவ்வளோ பெரிய கடவுள் அவங்க குரு.
தாயே, என்னுடைய குரு எனக்கு கடவுளை விடவும் பெருசு.
ఆయనంత పెద్దవాడైతే వడకు బదులుగా నువ్వు నాకేమిస్తావు?
உனக்கு அவர்தான் பெரிய கடவுள்னா வடைக்கு பதிலா எனக்கு என்ன கொடுப்ப?
கேளுங்கள் தாயே, என் குருவுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன், நிச்சயமாக கொடுப்பேன்.
உன் உயிரை கொடுத்து என்னையும் பாவத்துல விழ வைக்கிற.
నీ ప్రాణం తీసి నాకు పాపం ఎందుకు చేరుస్తావు? నీ గురువు మీద నీకు అంత నమ్మకం ఉంటే నీ కన్ను ఒకటి నాకు ఇవ్వు.
உன் குரு மேல உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா உன்னோட ஒரு கண்ணை எனக்கு கொடுத்துரு.
என்ன தாயே, ஒரு கண்ணை மட்டும் கேட்குறீங்க? என் குருவுக்காக என் உயிரை கூட நான் கொடுப்பேன், நிச்சயமாக கொடுப்பேன். அலக், இந்தாங்க தாயே, எடுத்துக்கோங்க. என் குருதேவர் எனக்காக காத்துட்டு இருப்பார்.
இல்ல,
లేదు.
எனக்கு பிச்சை போட்டு அனுப்புங்கம்மா. என்னுடைய குருதேவர் உங்களை ஆசீர்வதிப்பார். குருதேவா, குருதேவா, வடையை கொண்டு வந்திருக்கேன், வடை கொண்டு வந்திருக்கேன் குருதேவா.
என்னை தூங்க விடு.
குருதேவா, என்னுடைய சேவை உங்களுக்கு திருப்தியாக இல்லையா?
என்னது இது? அழுகிறாயா?
இல்லை குருதேவா, ஒன்றுமில்லை.
ஏதோ ஆகியிருக்கிறது.
இல்லை குருதேவா, நீங்களே அனைத்தும் அறிந்தவர்.
நான் அனைத்தும் அறிந்தவன் என்றால் ஏன் என்னிடம் முகம் காட்டாமல் பேசுகிறாய்?
குருதேவா.
இது என்ன? உன் கண்களுக்கு என்னவாயிற்று? சாதாரண வடைக்காக உன் கண்ணை கொடுத்து விட்டாயா? அதை என்னிடம் மறைத்தும் விட்டாய்.
குருதேவா, உங்க சேவையில என்னுடைய உயிரே போனாலும் கவலை இல்லை குருதேவா. எனக்கு நீங்க இருக்கீங்கல்ல.
அலக் நிரஞ்சன், கண்ணை திறமகனே. எழுந்திரு மகனே. இங்கே பார். உலகத்தையே படைத்த பிரம்மா இங்கு இருக்கும் பொழுது நீ என் காலில் விழுகிறாய்? இப்படி செய்யக்கூடாது. அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு.
இல்லை குருதேவா, உங்களுடைய பாதத்தை விட இந்த உலகத்தில் எனக்கு எதுவும் பெரிதில்லை.
மகனே கோரக், எங்களுடைய பரீட்சையில் நீ வெற்றி பெற்று விட்டாய். இன்று முதல் நான் உனக்கு மந்திரம், தந்திரம், அறிவு, ஞானம் ஆகிய அனைத்தும் கொடுக்கிறேன். நான் கொடுக்கும் சக்தியை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்து.
அலக் நிரஞ்சன்.
ஆணை.
கோரக், கோரக், என் பையன் எங்க போயிட்டான்?
அம்மா, என்னாச்சுமா?
கோரக், என் பையன், என் பையன்.
அம்மா சொல்லுங்க. அவர் ஒரு நாள் வருவாருமா. அவர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டிருக்காரு.
ஆமா, வாக்குல கட்டுப்பட்டிருக்கான். அவன் வரத்துக்கு முன்னாடி என் உயிர் போயிட்டா என்னை எரிச்சிடாதீங்க, என் கண்ணை மூடிடாதீங்க. அப்பதான் அவனை பார்க்க முடியும்.
அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. நான் போய் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன், நீங்க சாப்பிடுங்க.
நான் உங்களுக்கு ஏதாவது ஆகாரம் கொண்டு வரேன், நீங்க சாப்பிடுங்க. வேணாம், எனக்கு சாப்பாடு வேணாம்.
இந்த மாதிரி சாப்பாட்டை வேண்டான்னு சொன்னீங்கன்னா கோரக்கு வரமாட்டாம்மா. நீங்க சாப்பிடுங்க, இது என் மேல சத்தியம்.
இல்ல, மகளே, நீ யாருக்கோ பிறந்தவ, ஆனா நான் உனக்கு துரோகி ஆகிட்டேன்.
அம்மா, இந்த மேலதாளம் வாசிக்கலனா கூட, இந்த மண்டபத்தை அலங்காரம் பண்ணலனா கூட நான் உங்க மருமகதாம்மா, வெளியாள் இல்லம்மா.
துர்கா, கோரக் நம்மள புரிஞ்சுக்கல, நாங்க உன்னை புரிஞ்சுக்கலம்மா.
கோரக்,
கூறுங்கள் குருதேவா.
உத்தரவு அல்ல, வாக்கு. நீ உன் தாய்க்கு கொடுத்த வாக்கு.
யாரு அம்மா? எந்த அம்மா? இந்த மாய உலகத்தில் எல்லா உறவுகளையும் திறந்து விட்டேன். உங்கள் காலடி போதும் குருவே.
அப்படி என்றால் நீ ஒன்று செய்ய வேண்டும். சாகும் தருவாயில் இருக்கும் உன் தாய்க்கு கங்காஜலத்தை கொடுத்துவிட்டு வா. அலக் நிரஞ்சன், எடுத்துக்கொள். உன் தாயின் ஆத்மாவிற்கு சாந்தி கிடைக்கட்டும். சென்று வா. அலக் நிரஞ்சன்.
உத்தரவு குருதேவா.
அம்மா, அம்மா, உங்க கனவு பழிச்சிருச்சுமா. கோரக் வந்துட்டாருமா.
கோரக்கா? ஏன் கோரக்கா எங்க இருக்கான்?
ஆமாம்மா, கோரக் வந்துட்டாரு.
கோரக், கோரக், கோரக் வந்துட்டியா கோரக்?
தாயே.
என் மகனே, மகனே, நீ வர வரைக்கும் என் கடைசி மூச்சை கூட விடாம காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் மகனே, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
தாயே.
சாமி, நான் ஒரு ஆசையை சொல்ல வந்திருக்கேன். என் உயிரையும் எடுத்துட்டு போயிடுங்க சாமி. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா காதல் மாயையும் நீங்க உடைச்சிட்டு போயிடுங்க.
தாயே,
வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு துணை தேவை சாமி. இப்போ உங்களோட வைராகியத்தையும் யாராலையும் உடைக்க முடியலையே சுவாமி. அதுக்கு நீங்க தனியா தான் வாழ்ந்தாகணும். உன்னோட மார்க்கம் மாறி போச்சு சுவாமி. ஆனா என் மனசு இன்னும் உன்னை மறக்கவே இல்லை. கிருஷ்ணர் இருந்தாரு, ராதாவை மறந்துட்டு மதுராக்கு போயிட்டாரு. லக்ஷ்மணர் அவர் அண்ணன் கூட போன மாதிரி நீயும் சாமியார் கூட போயிட்ட. அப்போ உன்னோட இந்த ஊர்மிளா கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கா. ஆனா நீ மனசாட்சியே இல்லாம குரு கூட போயிட்ட. யுக யுகமா உன்னை நான் காதலிச்சுட்டு வந்திருக்கேன். ஆனா நீ என்னை கண்டுக்காம போறியே. எனக்கு இங்கிருந்து முக்தி கொடு கோரக், முக்தி கொடு, முக்தி கொடு கோரக்.
பிறப்பும் இறப்பும் கடவுள் கையில தான் இருக்கு. என் கையால் முக்தி கொடுக்க எனக்கு சக்தி இல்லை தாயே.
எந்த சக்தி சாதுகிட்ட இல்லையோ அது சத்தியத்துல இருக்கு. நான் உங்களை என் மனசார கணவரா ஏத்துக்கிட்டேன். அது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா கைப்பட்டதும் என்னோட தேகம், என்னோட தேகம் உங்க காலடியில எரிஞ்சு சாம்பல் ஆயிடும்.
போதும்.
உயிரோட இருக்கும்போதுதான் நான் உன் கூட இல்ல. ஆனா கடைசியா எனக்கு ஒரு ஆசை இருக்கு. என்ன விபூதியா உன்னோட உடம்பு முழுக்க பூசிக்கணும். என் தலையில கை வைங்க வைராகி. என் தலையில கை வச்சு எனக்கு முக்தி கொடுங்க சுவாமி.
அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன்.